إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தென்னிந்தியாவிலிருந்து நண்பர் ஒருவர் தொடுக்கின்ற கேள்வி, தொழுகையை அரபு மொழியிலே சலா என கூறுகின்றோம். அதே போன்று ஸலவாத் என்ற வார்த்தை, நபி மீது ஸலவாத்து கூறுகின்றோம். இந்த வார்த்தையின் கருத்து என்ன என்பதே இந்த நண்பர் தொடுத்துள்ள கேள்வியாகும். ஸலவாத் என்பது சலாத் என்று நாம் அறிந்த அந்த சொல், அந்த சொல்லின் பன்மை வடிவம்தான் ஸலவாத் என்பதாகும். மொழி ரீதியாக சலாத் என்பது பிரார்த்தனை புரிதல் என்பது கருத்தாகும். எனவே ஸலவாத் என்பது பிரார்த்தனைகள் என்ற கருத்தை தரும். இந்த வார்த்தையை அல் குர்ஆனிலே அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கின்றான். இந்த வார்த்தை குர்ஆனிலே இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் உண்மை முஸ்லிம்கள் பல வடிவங்களிலும் சோதிக்கப்படுகின்ற போது யாரெல்லாம் பொறுமையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் கூறும்படி கூறுகின்ற அல்லாஹ், பொறுமையாளர்கள் தங்களுக்கு ஏற்படுகின்ற சோதனைகளின் போது நிச்சயமாக நாம் அல்லாஹுக்குரியவர்கள், அல்லாஹ்வின்பால் மீளுவோம் என கூறுவதாக அல்லாஹ் கூறுகின்றான். இத்தகைய பொறுமையாளர்கள் உலாய்க்க அலைஹிம் ஸலவாத்தும் மிர் ரப்பிஹிம் வ ரஹ்மா, இந்த பொறுமையாளர்கள் மீது அவர்களது ரப்புடைய ஸலவாத் காணப்படுகின்றது. அதே போன்று அவனுடைய அருளும் இருக்கின்றது. இவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இந்த ஸலவாத் என்பது அல்லாஹ் அடியார்கள் மீது ஸலவாத்து கூறுவதாக கூறுகின்றான். விசேடமாக நபி மீது ஸலவாத்து கூறுவதாகவும் வேறொரு வசனத்திலே கூறுகின்றான். எனவே அல்லாஹ் ஸலவாத்து கூறுவதென்பது, அதே போன்று வானவர்களும் நபி மீது ஸலவாத்து கூறுவதாகவும் கூறுகின்றான். நபி மீது மட்டுமல்ல, நல்லடியார்கள் மீது ஸலவாத்து கூறுவதாகவும் கூறுகின்றான்.
எனவே சலாத் என்ற இந்த ஒருமை வார்த்தையின் பன்மைதான் ஸலவாத் என்பதாகும். அதே நேரத்தில் அல்லாஹ் அடியார்கள் மீது ஸலவாத்து கூறுகின்றான் என்பது அவர்களை வானவர்களிடம் புகழ்ந்து எடுத்து கூறுவதை குறிக்கின்றது. அதேபோன்று வானவர்கள் நபியுட்பட அடியார்கள் மீது ஸலவாத்து கூறுகின்றார்கள் என்பது அவர்களுக்காக பிரார்த்தனை, அதே போன்று பாவ மன்னிப்பு தேடுகின்றார்கள் என்ற கருத்தை தரக்கூடியது. அடியார்களாகிய நாம் ஸலவாத்து கூறுவதென்பது குறிப்பாக நபி மீது ஸலவாத்து கூறுகின்ற வார்த்தைகள் நபி அவர்களால் கற்றுத்தரப்பட்டுள்ளது. அதிலுமே அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை புரிகின்றோம். அதேபோன்று ஒரு முஸ்லிம் மரணித்து விட்டால் ஏனைய முஸ்லிம்கள் அவர் மீது தொழுகை நடாத்தி நாம் அடக்கம் செய்கின்றோம். இந்த தொழுகையை கூட சலாஹ் என்ற வார்த்தையிலே கூறுகின்றோம். அதே நேரத்தில் தொழுகை என்பது முக்கியமாக ருக்கு சுஜூதை உடையது. ஜனாசா தொழுகையை நாம் பார்த்தால் அதனை தொழுகை என கூறுவதை விட பிரார்த்தனை என கூறுவதே மிக பொருத்தமானதாகும். அந்த தொழுகையிலே மரணித்தவர் மீது அவருக்காக நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். ஆகவே ஸலவாத் என்பது சலாத் என்ற ஒருமை சொல்லின் பன்மையாகும். அதன் மைய கருத்து பிரார்த்தனை புரிதல் என்பதாகும். அல்லாஹ் அடியார்கள் மீது ஸலவாத்து கூறுவதென்பது அவர்களை புகழ்ந்து அவர்களை சிறப்பித்து கூறுவதாகும். வானவர்களின் ஸலவாத் என்பது பாவ மன்னிப்பும் பிரார்த்தனையுமாகும். அடியார்கள் இவ்வாறு பிரார்த்தனை புரிவது ஜனாசா தொழுகை நல்ல ஒரு உதாரணம். எனவே இந்த வார்த்தையின் மைய கருத்து பிரார்த்தனை என்பதாகும். அதன் பல வடிவங்களும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளது. ஸலவாத் என்பது சலாத் என்ற ஒருமையின் பன்மை சொல்லாகும்.